Hi guys, welcome back to our channel Bike Got Wings. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த வீடியோவில் உங்க மீட் பண்ணுறதுக்கு. ஸோ இன்றைக்கி ஆக்சுவலாக இந்த வீடியோவில் நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா, மூணாரில் இருக்கிற ஒரு ட்ரைபல் வில்லேஜ் தான் போக போகிறோம். ஸோ அதே மாதிரி வந்து நாளைக்கு early morning தான் வந்து நம்ம ட்ரைப்ஸ் வந்து போய் பார்க்குற மாதிரி ஒரு பிளானில் இருக்கும். ஸோ இந்த நைட் டைமை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜீப்கார அண்ணன்ட்ட பேசினோம். ஸோ அவர் என்ன சொன்னார்னா, சரி வாங்க ஒரு சின்ன ஒரு ஒரு ஆஃப் ரோட் ரைடு கூட்டு போகிறேன், ஒரு சின்ன ஒரு ரிவர் கிராசிங் இருக்கும், ஒரு மாதிரி ஃபன்னாக இருக்கும் நைட்டு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். ஆனால் பட் போகிற வழியில தான் சொன்னார், இந்த ஸ்பாட் வந்து படையப்பா வந்து ரொம்ப ரெகுலராக வர ஸ்பாட்டாமா. ஸோ அதனால் வந்து சேஃபாக தான் போகணுன்னு சொன்னார். அதே மாதிரி சேஃபாக தான் கூப்பிட்டு போனார். ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. சரி இந்த வீடியோ உங்களுக்கும் காட்டலாமேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் அது இல்லாமல் வந்து இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக வந்து எண்டு வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன்.
ரெண்டு பேரும் நடுவில் போகுது.
Ah door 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 lock lock.
ഇരുന്നപ്പോ സംഭവം ഡോറിന് അലൈൻമെന്റ് പോയി.
ஆ ஆ அதான் அதான்.
നമ്മളാ അന്ത വന്ന് ചേട്ടാ ഈ വഴിയെ വന്ന് ഇങ്ങനെ കയറി, ശരിയാ.
ஆ ஓ ஆ okay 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 oh okay okay okay.
നമ്മൾ അവിടുന്ന് ഷോർട്ട് കട്ട് ഇങ്ങോട്ട് കയറി.
ஆ the forest.
ആ ആ ബാഗിന്റെ ആൾക്കാരെ പിടിച്ചിരിക്കണം കേട്ടോ.
ஆ எல்லாம் பிடிச்சிங்க, எல்லாம் பிடிச்சிக்குங்க,
കമ്പിയിലെ ബാഗിലിരിക്കുന്ന ആൾക്കാർ എവിടെ?
எல்லாம் பிடிச்சிட்டாங்க.
കമ്പി കമ്പിയിൽ സൈഡിലിരിക്കുന്ന ആൾക്കാരില്ലേ, സൈഡിലേക്ക് നല്ല കമ്പിയാ മുറുകെ പിടിക്കണം.
ஆ
വലിയ ഏറ്റ വരുന്ന കേട്ടോ.
ஏய் பெரிய ஏற்றம் வருதாமா, சைடில் இருக்கிறாங்களா தம்பி, கம்பி பிடிங்க.
ഇറങ്ങാൻ പറയുവാണെങ്കിൽ ചവിട്ടി എടുത്ത് ഇറങ്ങണം കേട്ടോ. കേട്ടോ ചേട്ടൻ കയറിയിരുന്നു, അങ്ങോട്ട് കയറിയിരുന്നു.
ஆ?
ചേട്ടൻ ഈ ചേട്ടൻ കയറി. ആ കേട്ടോ, ഇറങ്ങാൻ പറയുവാണെ പയ്യെ ചാട് വന്നും ചെയ്യല്ലേ, ഡോറ് പയ്യെ തുറന്നിട്ട് അവിടെ ക്ലിപ്പ് അവസ്ഥയാണ് കേട്ടോ.
ஆ சரி ஏட்டா. ஆ கத்தி நோக்கிட்டு டார்ச் இருக்குது,
എന്നിട്ട് പയ്യെ ഇറങ്ങിയിട്ട് കേട്ടോ. ആ
டார்ச் அடிச்சு நோக்கிட்டு
ഇതുണ്ടെങ്കിൽ നമ്മൾ പാമ്പ് ഇരിക്കുന്നു.
ஆ ஓகே ஓகே, பார்த்தா பார்த்தா தண்ணி பார்த்தா.
இறங்கவும் சொன்னா ஆட்டிட்டு வண்டி ஆட்டிட்டு இறக்காதீங்க, ரொம்ப ஸ்லோவாக இறங்கணுங்க.
പയ്യെ പയ്യെ പയ്യെ, ഇപ്പൊ വേണ്ട, ഇപ്പൊ വേണ്ട, ഞാൻ പറഞ്ഞുതരാം.
കേട്ടോ. റൈറ്റ് ആക്കട്ടെ കേട്ടാ.
ஆ
ഇടയ്ക്കിടയ്ക്ക് റൈറ്റ് തിരുമ്പോ അടിക്കും കേട്ടോ.
ஆ
കാരണം വേറെ നല്ല വഴി കാണുന്ന രീതി വരുമ്പോഴേ
யானை இருந்தா டிம் லைட் அடிப்பீங்களா?
ആനയല്ല വഴി നമുക്ക് കാണണ്ടേ.
Okay okay
போயிட்டு ஃபினிஷ் பண்ணிட்டு ஆகணும்.
ഇപ്പൊ കാണുന്നില്ല.
ஓகே.
പാറക്കുള്ള പോയ സ്ഥലം
ம் ஃபாரஸ்ட் தான், ஃபாரஸ்ட் தான்.
കുറച്ചായി
யார் மரங்க
ഇഷ്ടം പോലെ കണ്ടിട്ടുണ്ട്, ഇഷ്ടം പോലെ.
இஷ்டம் போலயா?
ആ ഇവിടെ അല്ല, ആ മേലെ.
அந்த கீழே அந்த ஆஃப் ரோட்ல.
ആ ആ ഇത് മഴ വരും. ആന നീ പിടിച്ചിരിക്കണം കേട്ടോ, വലിയ ഏറ്റോ.
ஓ வண்டி ஏத்தம்.
എന്റെ കണ്ണിലേക്ക് ലൈറ്റ് അടിച്ചേക്കല്ലേ,
ம் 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 யாரு?
ലൈറ്റ് മാത്രം കേട്ടോ.
அவர் தான் நைட் வாட்சரா?
ആ എന്റെ വണ്ടി ഞാനാ വിളിച്ച് പേര് പറഞ്ഞേ നിൽക്കണം കേട്ടോ.
இவங்கெல்லாம் நைட் வாட்சரா?
ആ ലൈറ്റ് മാത്രം പ്രശ്നമാ. ആ അടിച്ചോ അടിച്ചോ. അടാ സെന്തിലടാ,
ஏய் வள்ளியே ஏட்டம் பிடிச்சு கொடே, பிடிச்சோ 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 வள்ளியே ஏட்டம்.
പിടിച്ചിരുന്നോണേ.
ஏய் இங்க பாரு, ஏட்டம் பாரு எப்படி வேடுவர்
ஐயோ
ஐயா. இதை விட பயங்கரமான ஒரு ஆஃப் ரோடு இருக்கு உள்ள.
വണ്ടിക്ക് ഭയങ്കര പണി വരും കേട്ടോ.
புகை.
ഉള്ള എണ്ണ പൈസ മറയുന്നതിന് കാരണം നാളെ ഇത്ര പോയി ഓടിയിട്ട് മാത്രമല്ല, രാവിലെ കൊണ്ടുപോയിട്ടേ നാളെ കൊണ്ടുപോയി വണ്ടി വീണ്ടും വീട്ടിൽ ഇതൊക്കെ മാറുമല്ലോ. എല്ലാ മെയിൻ്റനൻസും തീർന്നു.
டேய் நம்ம உச்சிக்கு போயிட்டு இருக்கிறோம்டா. பகல்ல பார்த்தா தெரியும், உச்சிக்கு போயிட்டு இருக்கோம்.
அதான் அதான் போடுறாங்களா?
அதேதான்.
இது ரூட் வேற மாதிரி இருக்கு.
இல்லடா, நம்ம ஷார்ட் ரூட்ல போயிட்டு அந்த மெயின் ரோட்ல ஏறிட்டோம் நம்ம.
അത് നൈറ്റായിട്ട് മനസ്സിലായില്ല.
ஆ
നൈറ്റേ എനിക്ക് മനസ്സിലാകാ.
ഇപ്പൊ നമ്മളെ ടൂറിൽ കണ്ടത് ആ അത് അങ്ങ് ഏറുമാടമൊക്കെ
அதான் பரம்பு பரம்பு. அந்தந்த இடம் வந்தா தன்னால வந்துருது உங்களுக்கு சொல்றதுக்கு.
ഇപ്പൊ എங்க இடத்துல അത് ഏറുമാടം അത് കണ്ടതാ?
ஓ ஆ ட்ரீ ஹவுஸ். ஆ ஆ ஆ ம் இங்க
ട്രീ ഹൗസ് കണ്ടതാ? ട്രീ ഹൗസ് കണ്ടതാ? അന്ന് കണ്ടല്ലേ ആ ട്രീ ഹൗസ് ഒക്കെ?
ஆ ஆ போடுறா லைட்டா இங்க.
ஏறி போனோம்ல அதானே?
ആ ഓക്കെ.
Okay okay okay. கண்ணு
ഡ്രൈവേഴ്സിന്റെ പ്ലാന്റേഷൻ ഒക്കെ പറഞ്ഞത്
அது பிளான்டேஷன் பிளான்டேஷன்.
ഇവിടെ അടിക്കണ്ട, ഡ്രൈവേഴ്സിന്റെ കാര്യമില്ല. ഇവിടെ അവരുടെ പ്ലാന്റേഷൻ ഇവിടെ കേറി
அந்த மரத்துக்கு மேல அந்த வீடு லெஃப்ட்ல எடுறா அண்ணே, லெஃப்ட்ல அடி அந்த வீடு கடி வீடு ட்ரைபல்ஸ் வீடுன்னு சொல்லி மரத்து மேல இருந்துச்சுல்ல.
பாறை மேலே ஏறி போனோம் அதானே?
ஆ அதான் அதான். இங்கே அடி, இங்கே அடிங்க ஏட்டா ஒரு நிமிஷம் ஸ்லோ பண்ணுங்க.
എന്റെ വീട്. ആ അത് നമ്മൾ ഇറങ്ങി വീഡിയോ എടുത്ത വീട്.
இங்கே கொண்டா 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 லைட் கொடு. ஆ சரி சரி. பேக் வாங்க, கொஞ்சம் பேக் வாங்க. ஆ அவ்வளோதான். ஆ அதான் வீடு.
ലൈറ്റ് അടിച്ചാൽ പ്രശ്നമാവും.
ஆ டேய் லைட் அடிச்சா பிரச்சனையா மாடா?
ഇങ്ങാണ് നമ്മൾ ആ കുത്തിട്ട് പൈസ കൊടുത്തത് മനസ്സിലായോ?
ஆ ஆ பே ஆ ஆ பேசுங்க. ஆ மனசாய் மனசாய்.
ആ ആ നമ്മളിവിടെ പൈസ കൊടുത്ത
ஆ ஆ புரிஞ்சு புரிஞ்சு.
ஏ வீடு
വിനായിച്ചേടാ ചന്ദ്ര ചന്ദ്രാണേ. ആ
ஏய் இவனே சைடுல யாரு சிம்ப்ளெக்ஸ் யார் வச்சிருக்கா?
ആ അതെ, എന്റെ പേരിൽ വെച്ചിരിക്കുക.
லெஃப்ட்ல சிம்ப்ளெக்ஸ் போடு ஆறை தாண்டும் போது.
പക്ഷെ കുടിക്കാർ ഇങ്ക ഈ കുടിക്കാർ വിളിക്കുന്നത് സെന്തിൽ തന്നെ.
ஓ செந்தில் செந்தில்.
ആ സെന്തിൽ എന്നറിയോ? സെന്തിൽ എന്ന് പറയുമ്പോ ഇവർക്ക് ഇങ്ങനെ സെന്തിൽമാറി എടുക്കുമെന്ന് പറയും.
ஓ சரி.
ആ അവര് കോമഡി പറയുന്ന കോമഡി.
ஓ ஆ. டேய் ஒரு ரிவர் கிராசிங் ஆகும் சிம்ப்ளெக்ஸ் போடு.
ആ ഇത് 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 നമ്മള് ട്രൈബൽ വില്ലേജിലേക്ക് പോകുന്ന വഴി.
ஆ ஆ பார்த்தேன், தெரியும் தெரியும் சரி.
ആ മനസ്സിലായോ?
ஆ ஆ மனசாய் மனசாய். டேய் அது வந்து மெயின் வில்லேஜுக்கு போற வழிடா, ரைட்ல ஏறணும்னா. ஆ ஆ டேய் நீ ஆஃப் ரோடு.
ഇനി ഓഫ് റോഡ് തന്നെ കേട്ടോ.
டேய் இங்க பாரு, ஆத்துல இறங்கும் சிம்ப்ளெக்ஸ் போடு.
ചേട്ടൻ എല്ലാം കറക്റ്റ് ഓർത്തിരിക്കുന്നുണ്ടല്ലേ?
ஆ இல்ல இல்ல ஓரத்துல இல்ல ஓரத்துல இல்ல ஓரத்துல.
അടിയൊക്കെ ഇരിക്കുന്നു ഇല്ല, ഇത്ര ആള് കയറുമ്പേ ഇത്ര ആളെ കയറുമ്പോ അടിയെല്ലാം ഇടിച്ച് ഇതെല്ലാം ആള് കുറയ്ക്കുന്നു. പൈസ കുറഞ്ഞാൽ ആള് കുറഞ്ഞു കൊടുക്കാനോ.
ஆ ஏய் இதுக்கப்புறம் ஃபுல்லா யானை சாப்பிட்ற ஐட்டமா இருக்கும். ஏய் இங்க லெஃப்ட்ல கீழே தண்ணியில போடுறா, சிம்ப்ளெக்ஸ் போடு. ஆத்துல இறங்கு பாரு வண்டி.
ഓക്കെ പോട്ടും.
புரியுதா? ஆ போட்ட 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 போட்டோம்.
கீழடி தண்ணி கொஞ்சம் கம்மி தான், தண்ணி கம்மி தான்.
அங்கடி அங்கடி அங்கடி
யானை இருக்கா? ஆ full forest full forest full forest.
ഉള്ള ഉള്ള ഏറിയിട്ട് പോറ കേട്ടോ.
ஆ போயிட்டேன்.
ഓക്കെ, இப்படி இருக்கா? சூப்பரா.
ஆ வேற லெவலு.
இறங்கி இறங்கி மாட்டிட்டு இருக்க முடியாதுடா. கையில தான் நின்றுருந்தேன்னு வச்சுக்க, தும்பிக்கை எடுத்து அப்படியே தூக்கி உள்ளுக்குள்ள
ஏங்க பயங்கரமான கான்டென்ட்டுங்க.
தூக்கிட்டாவா?
ஆ
அப்புறம் எங்க வீட்டுக்கு யார் பதில் சொல்றது?
அது கான்டென்ட்லேயே பதில் சொல்லிடுங்க.
கமெண்ட்லயே பதில் சொல்லிடலாமா?
ஆமா,
சொல்லி சொல்லிருக்கணும்.
இங்க இறக்கம் தான். இல்லை, இங்க இறங்காம இறக்கம் தான்.
ஐயா இது ஒண்ணுமே இல்லை, இப்ப வரைக்கும் வந்த ரோடுங்க.
ஏற்றத்துல
அடுத்தது பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓ ஏற்றத்துல தான் இறங்கணும், இறக்கத்துல பிரச்சனை இல்லை. யானை கும்பல் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
കറക്റ്റ് പറയാൻ പറ്റില്ല.
டேய் இங்கதான் யானை வந்து எல்லாம் அடிச்சு எல்லாம் சாப்பிட்டு போற இடமாமா.
யானை வந்து அடிச்சு எல்லாம் சாப்பிட்டு போறாங்க.
யார் அடிச்சு?
நம்ம ஆப்போடுங்க.
இங்கெல்லாம்
அதான் அவர் சொன்னாரு, டாக்டர் ஒரு அம்மா கத்திச்சு.
இவர் எப்படி இருக்குது ஒரு
ஜாலியா கண்டுக்கு குண்டி வண்டியில
அண்ணா அங்க தேர்ட்டி த்ரீ ஃபால்ஸும் தண்ணி அதிகங்க.
பாருங்க, யாருக்கு காட்டு முடிக்கும்.
இது இங்கതാണ് നമ്മളെ കള്ള കപ്പ சாப்பிட்டது.
ஆ கல்ல கப்பா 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 போலாம். டேய் இந்த ரைட்ல, டேய் இந்த ரைட்ல ரைட்ல போடு, ரைட் போடு.
இங்க பாரு, அங்க அங்க போகணும்.
டேய் சிம்ப்ளெக்ஸ் இந்த மரத்துக்கிட்ட போடுறேன்.
ஆ லைட் பூச்சிண்ணா, லைட் பூச்சி,
அது மின்மினி பூச்சி,
உங்களி பூச்சி. லைட் எரிஞ்சுட்டே போகுது, லைட் எரிஞ்சுட்டே போகுது.
எல்லாமே பூச்சி தான். இங்கிருந்து ஆஃப் ரோடு ஸ்டார்ட், பயங்கரமான ஆஃப் ரோடு.
இல்ல,
இதெல்லாம் யானையோட பிடிச்ச இடமாட்டா சாப்பிட்றதுக்கு ரெகுலரா?
ஆ
நமக்கு சேக் ஆகிறதுக்கு பிடிக்கவே முடியல கேமராவை.
இருங்க, இருங்க, ஒரு நிமிஷம்.
ஆ
ஏங்க, பின்னாடி ஏய், கண்ணு மட்டும் நல்லா தெரியுது.
ஆ ஆ
அடி சைடுல அடி, சைடுல அடி.
ஆ இங்க
ஏய் சைடுல டேய், சைடுல டேய், சைடுல ஏறுடா, இந்த சைடுல ஏறுடா. ஆளு பதறேன். வள வள வள.
ஆ ஏன்
என்ன வழி இத்தூள் இருக்கு சார், வண்டி வர மாதிரி. பாருங்க தலைவன் வர வழி பாருங்க.
ம் ஏட்டா
லைட் அடிக்குது பாருங்க.
போலாம் போலாம் போலாம்.
இங்க இங்க
எங்க யானை? ஏய் உள்ள அடிக்காதீங்க.
எவ்வளோப்பா?
சும்மா சொல்,
போய்
போலாம் போலாம்.
போயா
எந்த தவிர
போய் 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 போயிருச்சு.
ஏட்டா சும்மா சொல்லிட்டாருங்க.
அவருக்கு நானும் ஆசையா இருந்தேன், ஆசை கலந்து ஒரு பயம் இருந்துச்சு.
காலையிலேருந்து அவர் எங்கூட இருக்கிறார்ல, அப்ப அந்த நமக்கு தகுந்த மாதிரி மாறிட்டாரு. ஒரு மரத்தை, பெரிய மரத்தை பிளான் பண்ணி கவுத்திடுது. நான் குரூப்ல தான் போட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல அதே பெரிய மரமா இருக்காதுங்க.
இல்ல
ஒரு அளவுக்கு ஒரு அளவுக்கு உள்ள மரத்தை தான் அதனால இருக்காங்க.
பெரிய ஆ ஓரளவுக்குனால அந்த யானைக்கு அது கொஞ்சம் அதிகம் தான். ஆனா அதையுமே வந்து விடாமுயற்சியா சாச்சு.
இதெல்லாம் அறுத்து அறுத்துருக்காங்க. விழுந்ததான் விழுந்ததும் அறுத்து விழுந்ததை அறுத்து சேர்த்து வழி பண்ணி விட்டுருக்காங்க.
இல்ல மரம் விழுந்திருக்கும், அதை அறுத்துட்டாங்க. பிரேக் போடுங்க. ஓகே முடிஞ்சுது. தண்ணி கம்மி தான், ரொம்ப கம்மி. டேய் அண்ணா அண்ணா கொஞ்சம் முன்னாடி போங்க, அந்த பாலத்து மேல நிறுத்துங்க. ஆ ஆ நிப்பாட்டுங்க. நம்ம மேல ஒரு ரிவர் கிராசிங் வந்தோம்ல, அந்த ரிவர் கிராசிங் தான் இது. இது அப்படியே ரெண்டு மூணு இடமும் வந்து ஃபார்ம் ஆகி இந்த மாதிரி ஆறா வருது.
தடுப்பணை.
தடுப்பணை, செக் டேம். வெள்ளை லைட் போடு, வெள்ளை லைட் போடு. டேம் தெரியுதா? இதுல தான் நம்ம வந்து இப்போ வாட்டர் கிராசிங் பண்ணி வந்தோம்ல, அந்த டேம் அது. அது கூட டேய் அங்க வாரு, மேலே வாரு. ஆ அட்டா பிரைட் போடுங்க, பிரைட்டு லைட் பிரைட் போடுங்க.
ஓகே.
ஆ இல்லை இல்லை கரெக்டாக இருக்கு, கரெக்டாக கரெக்டாக இருக்கும். இல்லை லைட்.